போய் தூங்குனது தாங்க மிச்சம். சத்தியம் நல்லாவே இல்லைங்க, நல்லாவே.
படம் பேரே மெய்யழகன்றா, அது சொல்லிதான் எனக்கே தெரியும். அது ஒரு ஆ மெய்யழகன், பொய்யழகன், மெய்யழகன்டா. படம் நல்லா இருக்குடா. ஆ ஸ்லோவாக இருக்கு.
ரெண்டு
ரெண்டு ஆப்புமேடா. சம் டீயாக குடிச்சு கடையில் உட்காந்துருப்பேன்.
படம் நல்லா இருந்துச்சு. இடையில கொஞ்சம் புரியல, நல்லா இருந்துச்சு. ஆ பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம். இல்லை இல்லை, நல்லா தான் இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. ஆ புரியல. பாட்டா? பாட்டு இல்லையே அவ்வளோவா இருந்த, ஒரு ரெண்டு மூணு பாட்டு இருந்தது, நல்லா இருந்தது. ஆ பார்க்கலாம்.
படம் பரவாயில்ல, பார்க்கலாம். ஃபேமிலியாக கொஞ்சம் இழுத்துட்டு. ஆ படம் ஸ்லோ தான், ஆனால் பிக்கப் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஒரே மணி தான் போகுது. ஆமாம்.
ஃபேமிலியெல்லாம் சேர்ந்து பார்க்கக்கூடிய படம் இது. நல்லா இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட் ஹாப் ரொம்ப நல்லா இருந்தது, செகண்ட் ஹாப் நல்லா போயிட்டுருக்கு. எல்லாம் இல்லை நல்லா இருந்தது. அது வந்து எங்களை மாதிரி வயசானவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
படம் நல்லா இருக்கு, படம் சூப்பராக இருக்குது, பார்க்கலாம். ஆ இல்லை பரவாயில்ல, ஃபேமிலியாக பார்க்கலாம், நல்லா இருக்கு.
பழைய காலத்து படம் பார்த்த மாதிரி ஒரு நல்ல படம். முந்தி பழைய காலத்துலலாம் இப்படி படங்கள் பார்ப்போம். இப்போ ரொம்ப காலத்துக்கு அப்புறம் பழைய காலத்து படம் பார்த்த மாதிரி ஒரு புது அனுபவம். அருமையாக இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சா? பிடிக்குது பிடிக்குது பிடிக்குது. பழைய காலத்து படங்கள் தான் இந்த மாதிரி படங்களாக பார்த்துருக்குறோம். ஆனால் இப்போ அது மாதிரி ஒரு படம் எடுத்திருக்காங்க உணர்ச்சி வசமாக.
ஒரு தடவை பார்க்கலாமே.
கார்த்தி பேசிக்கிட்டே இருக்காரு படத்துல.
ஃபுல்லாகவே பேசிக்கிட்டே தான் இருக்காங்க.
பேச்ச குறைச்ச படம் நல்லா இருந்திருக்கும்.
லென்த்து டயலாக் எதுவுமே கிடையாது.
இல்ல, கார்த்தி பேசிக்கிட்டே தான் இருக்காரு.
அவன் அவன் நான் நல்லா நடிச்சிருக்கேன்ல, அவன் எப்பயும் நடிக்கிறது யதார்த்தமாக நடிப்பேன்.
ஃபேமிலியாக பார்க்கலாமே.
ஸ்லோவாக இருக்குது, அவ்வளோதான்.
ஃபேமிலியாக பார்க்கலாம்.
ரொம்ப மெய்யழகா இருந்துச்சு ஐயா.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு.
படம் சூப்பராக இருக்குண்ணே, உண்மையிலே தரமாக இருக்குண்ணே.
நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான மூவி, நல்லா இருந்துச்சு.